ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான Old Pumpkin to Master Swordsman season 1 episode 2 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோ கிட்ட ஸ்பெஷலான டேலண்ட்டோ இல்லை மேஜிக்கோலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டாக இத்தனை வருஷமாக அவன் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்வாட் ஸ்கில் மட்டும்தான். ஸோ கதை கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Old Pumpkin to a Master Swordsman season 1 episode 2. இப்போ நம்ம ஹீரோ எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்காக அந்த இடத்துக்கு போயிருக்கான். உங்கள் ப்ராக்டிஸை இன்டரப்ட் பண்ணுறதுக்கு சாரி, பட் எனிமியோட மூமெண்ட்ல இருந்து உங்கள் ஸ்வாடை மட்டும் அசைக்காம டிஸ்டன்ஸை மட்டும் கூட்டுங்க. ஸ்வாட்ல தான் ஃபோக்கஸ்டாக இருப்பான். ஸோ டிஸ்டன்ஸை நீங்கள் கூட்டுறது உங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும் நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை புதுசாக கற்றுக்கிட்டோன்னு எல்லாரும் நம்ம ஹீரோவை பாராட்டுறாங்க. வைஸ் கமாண்டரும் இப்போ நம்ம ஹீரோ கூட ரொம்பவே நல்லா க்ளோஸ் ஆயிட்டான். ஹென்பிளிட்ஸ் கூட ஃபைட் பண்ணது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்கள இம்ப்ரெஷன் அதிகப்படுத்தியிருக்க நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மாஸ்டர் மதியம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கேபிட்டலில் சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஆமா நானும் வேற எங்கேயும் போனதில்லை, சரி நம்ம போகலாம் குரோனி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துருதான் குரோனி அங்கேருந்து கிளம்புறா. இன்ஸ்ட்ரக்டரா நான் இங்கே நல்லாவே செட்டில் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோ இன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறதுக்கான அஃபிஷியல் டாக்குமெண்ட் வந்துட்டு அலிஷியா ஹேண்டில் பண்றா. நம்ம ஹீரோ இன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறதுக்கும் அப்ரூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. மாஸ்டர் இங்க இருக்கிறது பத்தாது, இன்னும் பெரிய பெரிய ஹைட்டுக்கு போகணும் அப்படின்னு அலிஷியா ஃபிளாஷ்பேக்கை யோசிக்கிறா. என் பொண்ணு தன்னை தானே பாதுகாத்துக்கிடணும், அதுக்காக ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை கத்துக்கிட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா விட்டுட்டு போறாங்க. அலிஷியா கொஞ்சம் பயத்தோட தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பா. பட் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு இவங்க கைண்டா இருக்காங்களேன்னு பாக்குறா. ஸ்வாட் ப்ராக்டிஸ் மட்டும் இல்லாம ஸ்டாமினா ட்ரைனிங்கும் நம்ம ஹீரோ கொடுக்குறான். எஃபிஷியன்ட்டா எப்படி மூவ் ஆகலாம் அப்படிங்கிறதையும் வந்துட்டு அலிஷியா கத்துக்கிறா. 1.5 வருஷத்துக்கு ஜஸ்ட் இவங்க எல்லாருமே பேசிக் ட்ரைனிங் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. ஸ்ட்ராங் ஆகிறத என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அலிஷியா யோசிக்கிறா. சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாலும் மாஸ்டர் என்னை எப்பவுமே பாராட்டுவாரு, அது என்ன ரொம்பவே ஹாப்பி ஆக்குச்சு. ரான்ரெட் ஏன் அந்த இடத்துல ஹெசிடேட் பண்ணிட்டு இருக்கான்னு அலிஷியா பார்த்துட்டு அலிஷியா காம்பேக்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம் நம்ம ஹீரோ கூப்பிடுறான். மாஸ்டர் அட்டாக் பண்ண எந்த ஓப்பனிங்கும் இல்லை அப்படின்னு சொல்லி அவ அட்டாக் பண்ண போனா ஒரே அட்டாக்ல நம்ம ஹீரோ அவளை ஸ்டாப் பண்றான். எடுத்தோடனே அட்டாக் பண்ணாம யோசிச்சு அட்டாக் பண்ண கரெக்டான டெசிஷன் நம்ம ஹீரோ அவளை பாராட்டுறான். யாரா இருந்தாலும் மாஸ்டர் பண்ற மாதிரி தான் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் கத்துக் கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சேன், அது இன்னொரு டோஜோ போற வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. வேற ஒரு டோஜோக்கு இவங்க ட்ரைனிங்க்கு போயிருக்காங்க. இந்த டோஜோவோட பசங்க கூட இவங்க மோதும் போது என்னடா இவங்க இவ்வளோ வீக்கா இருக்காங்களேங்கிற மாதிரி அலிஷியா பாக்குறா. நம்ம ஹீரோ டோஜோல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் வின் பண்றாங்க, இவங்கிட்ட என்ன இவ்வளோ ஓப்பனிங் இருக்குன்னு அலிஷியா பார்த்துட்டு ஈஸியா அவனை தோக்கடிச்சிருந்தா ரொம்பவும் ஈஸியா வின் பண்ணிட்டனே அப்படின்னு சொல்லி அலிஷியா யோசிக்கிறா. வேற ஸ்டைல் ஆளுங்க கூட நம்ம ஃபைட் பண்ணுது, இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸா கத்துக்கோங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். மாஸ்டர் நம்ம டோஜோ ஏதோ ஸ்பெஷலோன்னு அலிஷியா கேட்கவோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா அப்புறம் எப்படி நம்ம எல்லாருமே ஜெயிச்சோம், மாஸ்டரையும் நீங்க தோக்கடிச்சிட்டீங்களேன்னு அலிஷியா கேட்டா ஸ்டைல் அவங்க ஸ்டைல் கூட ஒத்து போச்சு அவ்வளோதான் நம்ம ஹீரோ சொல்றான். அலிஷியா அவளோட ஹேர் கிளிப் அந்த இடத்துல தொலைச்சிட்டா போல, நான் இந்த வந்துருதேன் அப்படின்னு சொல்லி அவ திரும்ப போறா. அலிஷியா தோக்கடிச்சா அந்த பையன் மட்டும் இல்லாம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இடத்துல அவளை சுத்து போடுறாங்க. இதை தேடி தானே நீ வந்த அப்படின்னு அவன் கேட்கறான். உண்மையான ஃபைட்டுனா என்னன்னா உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குரூப்பா அவளை அட்டாக் பண்றதுக்கு வராங்க. நாலு பவுன்ஸ் நீ உடச்சாதா புதுசா ஏதாச்சும் கத்துக்கிட முடியும் நம்ம அடிக்க போனா நம்ம ஹீரோ வந்து கையாலேயே அதை தடுக்கிறான். உனக்கு எதுவா அப்படியே நம்ம ஹீரோ பார்த்துட்டு அவனோட ஸ்வாடை பிடிங்க அவனே அட்டாக் பண்ண நம்ம ஹீரோ போறான். பட் அடிக்காம நம்ம ஹீரோ ஸ்டாப் பண்ணிட்டு அவளோட ஹேர் கிளிப்பை எடுத்துட்டு போய் அவகிட்ட கொடுக்க போகவும் ஏதோ சத்தம் கேட்குதேன்னு வந்தா நீங்க கும்பலா அவரை அட்டாக் பண்ணாலும் நீங்க அவருக்கான மேட்ச் இல்லை மன்னிச்சிருங்க அப்படின்னு மாஸ்டர் வந்து மன்னிப்பு கேட்கறாரு. பரவாயில்ல இருக்கட்டும் நம்ம ஹீரோ சொன்னா இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் ஏத்துக்கிறேன், ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லவும் மாஸ்டர் என்னாலதான் உங்களுக்கு அடிபட்டு இல்ல சாரி அப்படின்னு அலிஷியா சொன்னா. அப்படி ஏதாச்சும் நடக்குன்னு முன்னாடியே தெரியும், அதனால தான் நான் அவனை ஃபாலோ பண்ணி வந்தேன். முன்னாடியே நான் அவன் கூட வந்திருந்தோம்னா அப்படி நடந்திருக்காது. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தள்ளினதுக்கு சாரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அலிஷியா கண்ணில இருந்து அப்படியே தண்ணியா வரவும் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். கேரேஜ் வர டைம் ஆகும், உனக்கு ஏதாச்சும் சாப்பிட வாங்கி தரேன் நம்ம ஹீரோ சொல்றான். நான் சோகத்தினாலேயோ பயத்தினாலேயோ அழல அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. ஸோ இந்த மொமெண்ட்ல தான் அலிஷியா நம்ம ஹீரோவை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கூட ட்ரைனிங் பண்ணும்போது நம்ம ஹீரோவோட ஒரு மூவாவா டாஷ் பண்ணி நம்ம ஹீரோக்கே லாக் பண்ணியிருந்தா. ஸோ இப்போ நம்ம ஹீரோவே அட்டாக் பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டாங்கிறதுனால இவளோட ட்ரைனிங் முடிஞ்சுது, நீ பாஸ் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவளுக்கு ஒரு ஸ்வாடை கொடுக்குறான். மேலே நான் உனக்கு டீச் பண்ண ஒன்றும் இல்லை, அவன் ப்ராக்டிஸை மட்டும் விட்டுறாதான் நம்ம ஹீரோ சொல்றான். ரொம்ப thanks master அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பிரிஞ்சு போக மனசு இல்லாம அவ்வளோ ஸ்வாடை வாங்கிக்கிற. மாஸ்டரோட ஸ்கில் தான் உண்மையிலேயே ஆசமானது, அது இந்த உலகத்துக்கு நான் ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நைட் ஆர்டர்ல இருக்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்ல அவ கலந்துக்கிட்டு ஈவன் இன்ஸ்ட்ரக்டரை கூட அவ தோக்கடிச்சிருந்தா. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவ முன்னேறி ராயல் நைட் கமாண்டரோ ஆயிருந்தா. ரியாக்ஷன் ஸ்பீட் அண்ட் அவரோட டெக்னிக் அது உண்மையிலேயே எக்ஸ்ட்ராடினரி. மாஸ்டரோட திறமையை நான் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கடைசியில 10 வருஷம் கழிச்சு சரியான சான்ஸ் வந்த உடனே நம்ம ஹீரோவை ராயல் இன்ஸ்ட்ரக்டர் ஆகிறதுக்கு அவ அப்ளை பண்ணியிருக்கா. மாஸ்டர் இப்போ ராயல் இன்ஸ்ட்ரக்டர் ஆயிட்டாரு. கண்டிப்பா அவரோட ஸ்கில்ஸை பார்த்து அவர் இதுக்கப்புறம் முன்னேற ஆரம்பிச்சிருவாரு. அவர் இன்னும் போக வேண்டிய ஹைட்ஸ் நிறைய இருக்குன்னு அலிஷியா போயிட்டு பார்த்தா குரணி மாஸ்டருக்கு கேபிட்டலை சுத்தி காமிக்கிறேன்னு கூட்டிட்டு போயிருக்கான்னு வைஸ் கமாண்டர் சொல்லவும், என்னதான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போயிருக்காங்களா, அது ஒரு பர்ஃபெக்ட் டேட்டிங்கா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கவோ என்ன சொன்னீங்கன்னு கேட்டா ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி அவ சமாளிக்கிறா. இப்பவே கிளம்புற அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை தேடி அலிஷியா கிளம்ப ஆரம்பிக்கிறா. நிறைய கடைகள் இருக்கிற ஒரு இடத்துக்கு குரணி நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வந்திருக்கா. இந்த வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல சாப்பிட்றதுக்கான ஐட்டம்ஸ் கிடைக்கும், நார்த்தன் டிஸ்ட்ரிக்ட் போனீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கான ஐட்டம் கிடைக்கும்னு அவ எக்ஸ்பிளைன் பண்றா. மாஸ்டர் பேரல் உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணு நம்ம ஹீரோவை தேடி வர. ஃபைஸ் எப்படி இருக்கு அப்படின்னு குரணி கேட்கறா. மாஸ்டர் நீங்க என்ன மறந்துட்டீங்களான்னு அந்த பொண்ணு அழுற மாதிரி சீனை போட நான் கொடுக்குற ஸ்வாடு வாட்டா இருக்குன்னா இவ என்கிட்ட ட்ரைனிங்கை முடிஞ்சிருக்கா. ஃபைசல் நீயா இது அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நீ ஆளே மாறிட்டா தான் அடையாளம் தரல நம்ம ஹீரோ சொல்றான். 5 வருஷம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப மாறிட்டேன்னு வா சொல்லவும், இவ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ட்ரைனிங் முடிச்சா நம்ம ஹீரோ சொல்றான். மேஜிக் கார்ப்ஸ்ல ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லவும் என்னதோ மேஜிக்கா நம்ம ஹீரோ கேட்கறான். அப்ப ஃபைசல் வந்துட்டு மேஜிக்கை தான் யூஸ் பண்றா, ஸ்வாடை யூஸ் பண்றது இல்ல போல நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த மேஜிக் ஆர்டிஃபேக்ட் எல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு வா ஃபயர் மேஜிக் யூஸ் பண்றா. ஈவன் மேஜிக்கே இல்லாதவங்க கூட ஆர்டிஃபேக்ட்ஸை யூஸ் பண்ணா மேஜிக் அவங்களால யூஸ் பண்ண முடியும். ஒரிஜினல் விசார்ட்ஸ்க்குலாம் அந்த ஆர்டிஃபேக்ட் தேவையில்லை அப்படின்னு வா சொல்றா. என் பர்ஸை ஒருத்தன் எடுத்துட்டு போயிட்டு அவனை பிடிங்க அப்படின்னு ஒரு லேடி கத்தவும், மாஸ்டர் எறும்பு பிடிக்கல யானை போக தேவையில்ல அதை நான் பாத்துக்கிறேன்னு மாடலையே மேஜிக் யூஸ் பண்ணி ஃபைசல் அவன் காலை கட்டி போட்டுருந்தா.
சொல்லி
குரணி டக்குன்னு போயிட்டு அவனை அரெஸ்ட் பண்றா. நைட்ஸா இதெல்லாம் பண்றது எங்களோட கடமையாச்சே அப்படின்னு ஃபைசல் சொல்றா. அவளோட ஸ்வாட் டெக்னிக் தான் இதுல எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு வா சொல்லவும், ஸ்வாட் டெக்னிக் இந்த மாதிரி கூட மேஜிக் யூஸ் பண்ணலாமா நம்ம ஹீரோ ஆச்சரியமா பாக்குறான். அதிகாலையில எந்திரிச்சு இப்ப நம்ம ஹீரோ வாக்கிங் போய்கிட்டு இருக்கான். மத்தவங்ககிட்டயே ஹெல்ப் கேட்டுட்டு இருக்க கூடாது, இந்த சிட்டியோட சரௌண்டிங் எல்லாத்தையும் நானே தெரிஞ்சுக்கணும்னு நம்ம ஹீரோ ஒவ்வொரு தெருவா போய்கிட்டு இருக்கும்போது நெல்லுன்னு ஒரு சவுண்ட் கேட்குது. நம்ம ஹீரோ பாட்டு போய்கிட்டே இருக்கு. என்னாச்சு குட்டி பொண்ணு தொலைஞ்சிட்டியா நம்ம ஹீரோ கேட்கும்போது, நான் ஒன்றும் குட்டி பொண்ணு கிடையாது, நீ தானே அந்த பெரல் புது இன்ஸ்ட்ரக்டர்னு கேட்கும்போது நான் தான் நம்ம ஹீரோ சொன்னா, நான் தான் மேஜிக் கார்ப்ஸோட கமாண்டர் லூசின்னு சொல்லவும், உன்ன மாதிரி குட்டி பொண்ணு கமாண்டரா நம்ம ஹீரோ கேட்டா நான் ஒன்றும் குட்டி பொண்ணு கிடையாதுன்னு வா சொல்லிட்டு பெரிய அளவு ஃபயர் மேஜிக்கை காமிச்சு இப்போ நம்புறியான்னு கேட்கவும், சரி என்ன விஷயம் நம்ம ஹீரோ கேட்டா, வாக்கிங் போலாம் ஏன் கூட வா நம்ம கூட்டிட்டு போறா. விசல் உன்னை பத்தி நிறைய சொன்னா, நீ தான் இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட் ஸ்வாட் மாஸ்டர்னு, அதான் உன்னை செக் பண்ணலான்னு வந்தேன். கிட்ட மேஜிக் டேலண்ட் மட்டும் இல்லாம ஸ்வாட்லயோ டேலண்டா இருக்கான்னு சொல்லவோ என்னோட கத்து கொடுத்ததெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளோட ஓன் எஃபோர்ட்டா தான் இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். சரி இந்த இடம் கரெக்டா இருக்கும், மேஜிக்னா ரொம்ப பிடிக்கும், பல வருஷமா நான் கஷ்டப்பட்டு என் ஸ்கில்ஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்டேன், நீயும் பல வருஷம் கஷ்டப்பட்டு உன் ஸ்வாட் ஸ்கில்ல வளர்த்துக்கிட்டல, உன் ஸ்வாட்ஸ்மேன் ஸ்கில் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு பார்க்கணும் நீ ஆசைப்படுவலன்னு கேட்கவா. அது என்னமோ உண்மைதான் நம்ம ஹீரோ சொல்றான். நானும் என் ஸ்கில்ல டெஸ்ட் பண்ணணும் டக்குனு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றேன், சூப்பரா டாஷ் பண்ற, குட் ரீஃப்ளெக்ஸ் இருக்குன்னு இப்போ கண்டினியூஸா நிறைய அட்டாக்ஸ் அவ யூஸ் பண்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ நம்ம ஹீரோ ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன் அப்படின்னு கேள்விப்பட்டு மேஜிக் கார்ப்ஸோட கமாண்டர் நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ண வந்திருக்கா. சாதாரண ஸ்வாடை வச்சுக்கிட்டு மேஜிக் எதிர்த்து எப்படி நம்ம ஹீரோ ஃபைட் பண்ண போறான், என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.